உடலில் சூடு அதிகமாகி வாய்வு கோளாறுகள் தங்கி அதிகப்படியான பித்தவாத கோளாறால் கண் சூடு, கண் எரிச்சல், கண்ணில் நீர் வடிதல் போன்றவைகள் நீங்கி உடலில் உள்ள அதிகப்படியான பித்தம் வாதம் உடலை விட்டு நீங்க ஒரு அற்புதமான எண்ணெய் மருந்தொன்றை காணலாம். கால் கிலோ விதை நீக்கிய நெல்லிக்காய், சீந்தில் தண்டு முற்றியது கால் கிலோ, இவை இரண்டையும் எடுத்து நன்றாக நசுக்கி இரண்டு லிட்டர் தண்ணீரில் இட்டு கால் லிட்டராக சுண்ட காய்ச்சி அரை லிட்டர் சுத்தமான எள்ளெண்ணெயில் கலந்து வைத்துக்கொண்டு அத்துடன் இருபது கிராம் கோஷ்டம், செண்பக மொக்கு இருபது கிராம், ஏலம் இருபது கிராம், லவங்கம் இருபது கிராம் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக வறுத்து நன்கு சூரணித்து இந்த எண்ணெயோடு கலந்து சிறுத்தீயில் நன்றாக காய்ச்சி எண்ணெய் பதத்தில் வந்தவுடன் இறக்கி ஆற வைத்து கொண்டு வாரம் இரண்டு நாள் தலைக்கு தேய்த்து குளித்து வர கண் ரோகங்கள் அனைத்தும் தீரும். கண் மஞ்சள், கண் சிவப்பு, கண் மங்கல், கண்ணில் நீர்வடிதல், கண் அரிப்பு, எரிச்சல் இவையாவும் தணிந்து கண்கள் குளிர்ச்சியாகி பார்வை அதிகரிக்கும். அதிகப்படியான பித்தமும் வாதமும் நீங்கும்.